அன்விகா பழனியில் மொட்டை அடிக்க போகிறான். ஆ ஃப்ரெஞ்சு கேள். ஆ ஸ்டைலை பாருங்க. வரும்போது மொட்டை பாப்பாவாக வருவாள். ஹாய் சொல்லு பாப்பா, ஹாய் சொல்லு. அங்கே இல்லை, அங்கே இல்லை, அங்கே இல்லை. மொட்டை பாப்பா வர்றாங்க, முருகர் கோயிலுக்கு வந்துட்டாங்க. பா. ஆ சரி, கோயிலுக்குள்ள போகலாமா? கோயிலுக்குள்ள போகலாமா? மொட்டை அடிச்சு பாப்பாளுக்கு பழனியில் மொட்டை அடிச்சு பாப்பாக்கு கன் ஷாட் அடிக்கிறாங்க. முதல் மொட்டையிலேயே காது குத்தியாச்சு, ஓட்டை அடக்கி வச்சுட்டாங்க. அதனால் இப்போ கம்மல் போகிறக்காக கன் ஷாட்டு.
பின்னாடி இது போட்டு அதெல்லாம் ஒன்றும்
குலதெய்வ கோயில்லையும் மொட்டை அடித்து காது குத்தியாச்சுங்க 11 மாதத்தில். இப்போ ரெண்டாவது மொட்டை. ஐ பாப்பாவுக்கு சூப்பராக இருக்குது.
வலிக்காம இருக்கு. கையை தொடாதீங்க, அவருக்கு இதாக.
ஆ மொட்டைக்குட்டி ஸ்கூலுக்கு வெள்ளி கம்மல் எடுத்து போட்டு விட்டுடலாம், தங்கம் வேண்டாம். இந்த கன் ஷாட் கழட்டிட்டு ஒரு மாதம் கழிச்சு வெள்ளி போட்டு உனக்கு சாக்லேட் தராங்க அம்மா.
இங்க பாரு.
Mottai அடிக்கும் போது அக்கா பேசிட்டு கிட்ட காது குத்துறது போது ரொம்ப வலிக்குது.
மொட்டை அடிக்கும் போது வலிக்கல, காது குத்தும் போது வலிச்சுச்சா?
நீ முதல் மொட்டை அடித்து காது குத்தும் போது கத்துனே இல்லை. அப்புறம் இப்போ ரெண்டாவது மொட்டை அடித்து ரெண்டாவது காது குத்தி இருக்குது. ம் தங்கப்பிள்ளை.
அந்த பேட்ட பண்ணாம.